ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. May 31 வந்துட்டு நம்ம பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனை பற்றிய தகவல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ், சிங்கிள் பேஜ் ஸ்க்ரீன்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆப்ஷன்ஸோட டிகே, ITM to OTM ஸ்ட்ரைக்கோட percentage எல்லாம் வந்துட்டு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வர்த்தகம் செய்ய முற்படலாம். மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ், மெடிக்ளைமில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 9842610908 நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறது ஃப்ரீ தான். அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு எளிதாக வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு காணொலி வந்துட்டு உங்களுக்கு வழங்கப்படும். இன்சூரன்ஸ் அண்ட் மெடிக்ளைம் எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு சலுகை ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 10% கேஷ் ரிவார்டு வந்து கொடுக்க இருக்கிறோம். நீங்கள் வந்து மெடிக்ளைம் வந்துட்டு வேறு நிறுவனத்தில் போட்டிருந்தால் நம்மளுடைய நிறுவனத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு போர்ட்டபிலிட்டியும் பண்ணிக்கலாம். விருப்பம் இருந்தால் அணுகலாம். இது நிஃப்டி ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான நம்ம வந்து லெவல்ஸ் ட்ரா பண்ணியிருக்கோம். 24,850 அப்படிங்கிறது வந்துட்டு முக்கியமான பேஸ்ட் லெவலாக இருக்க போகிறாங்க. அதற்கு அரணா 24,800 டு 24,900, 24,900 வந்துட்டு ஒரு இம்பேக்டட் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். அதற்கு கீழே டவுனில் நமக்கு வந்து சப்போர்ட்னா 24,700 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்சைடு வந்துட்டு 24,940, 24,980 இந்த ரேஞ்சஸ் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு இம்பேக்டட் ஏரியா அப்படிங்கிறத நம்ம பிடிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வரைபடத்தினால போட்ட லெவல்ஸ் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில், கணக்கீட்டின் அடிப்படையில் நம்ம பார்த்தது. இது 24,900 காலுக்கு உண்டான லெவல்ஸ். இதில் காமன் ஏடிஎம் 110 ரூபா, 70 ரூபா, 163 ரூபா. இந்த கோடு முதல் போட்டுருங்க. இது வந்துட்டு 24,700 காலுக்கும் போட்டுருங்க, 700 புட்டுக்கும் போட்டுருங்க. இது வந்து 24,800 புட் ஆப்ஷன்ஸோட டேட்டா. 110 ரூபா அப்படிங்கிறது காமன் ஏடிஎம், 73 ரூபா, 197 அப்படிங்கிற லெவல்ஸை மென்ஷன் பண்ணிடுங்க. இது 24,800 காலுக்கு உண்டான டேட்டா. 110 ரூபாய் அப்படிங்கிறத வந்து காமன் ஏடிஎம், 73 ரூபாங்கிறது ஒரு லெவல், 197, 242 அப்படிங்கிறது ஒரு லெவல்ஸ்.
இது 24,900 புட் ஆப்ஷன்ஸ்க்கு உண்டானது. 110 ரூபாய் அப்படிங்கிறது காமன், 68 ரூபாய், 177, 321. இந்த டேட்டா 900 புட்டுக்கு உண்டான டேட்டாவாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு implied volatility நமக்கு கால் சைடு வந்து ஒரு 18ஆகவும் புட் சைடு 25ஆக இருக்குது. ஒரு இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இதுக்கு என்னென்ன ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னா, மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து contract closing, weekly contract closing இருக்குது. ஆனால் ப்ரீமியம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து வாலடைல் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன்ஸை ஆக்ஷன் மோடில் இருக்கிற வாய்ப்பு இருக்கிறனால இது வந்துட்டு டிகே பண்ணித்தான் ஆகணும். அப்போ அது எப்படி டிகே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இது ஒன்றும் இல்லை, எடுத்த எடுப்புலேயே நம்மளுக்கு 110 ரூபாய் ஏடி மீட்டிங் பாயிண்ட்டை சடனாக ஒரு 5 நிமிஷத்துலேயோ 10 நிமிஷத்துலேயோ 50 ரூபா 60 ரூபா அப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த வாலட்டிலிட்டி வந்து அடங்கிடும். ஆனால் இந்த 110ங்கிறது சீரான இடைவெளியில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 90, 80, 70 படிப்படியாக இறக்குறாங்க அப்படின்னா வாலட்டைல் கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒட்டுக்கா டிகே பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரே ஸ்ட்ரைக்கில் நமக்கு volume and turn over increase ஆயிடுச்சு அப்படின்னா இது செக்கு மாடு கான்செப்ட். 24,800 சார்ந்து மட்டும்தான் மார்க்கெட் இருக்கும். ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்துட்டு தவிர்ப்பது நல்லது. வர்த்தகத்தை அதாவது வாய்ப்பு இருந்தால் செய்யலாம், இருந்தாலும் தவிர்ப்பது சிறப்பாக இருந்துடும். ஏன்னா டிகே பண்ண போகிறாங்கங்கிற இடத்துல நம்ம ஆப்ஷன் பையராக இருக்கிறோம் அப்படின்னா இதில் சாதிக்கிறது ஒன்றுமே இல்லை. அதனால் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். ஆனால் வாலட்டிலிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கரெக்டான லோ கால் ஆர் புட் லோவில் இருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஸ்ட்ரைக்கை நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் ஒரு ஜாக்பாட் மூமெண்ட்டோ இல்லை பெரிய ரிவார்டு ஜாஸ்தியாகவும் ரிஸ்க்கு கம்மியாக வேணும் அப்படின்னா லோலிருந்து ரெக்கவர் ஆகக்கூடிய ஸ்ட்ரைக்ஸை நீங்கள் கவர் பண்ணணும். அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு டிகே ஏற்பட்ட பின் ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். புட் சைடு சாதகம் அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழேயும் எஸ்டர்டே லோ கீழேயும் மார்க்கெட் இருக்கணும். புட் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கால் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு சாதகமாக இருக்கணும்னா மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே நிலை பெறணும், கால் ஆப்ஷன்ஸ் ஓப்பனுக்கு மேலே நிலை பெறணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி ஒரு இந்த மாதிரி இம்பேக்டட் வந்துட்டு உங்களுக்கு இம்பேக்ட் பண்ணும். அதாவது ஒரு இறக்கம் கொடுத்து விட்டு திருப்பி மீண்டும் வேகமாக மீண்டு வர்றது தான் இங்கே முக்கியம். இது வந்து ஓப்பனில் இருந்தோ ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்தோ இந்த மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து ஆய்வு பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்ட்ரைக்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 24 25,000 கால், 24,700 புட். இந்த 24,700 புட் நேற்றுமே ஆக்டிவாக இருந்திருக்காங்க. இவங்க 24,700 புட் ஆப்ஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்று ஐடிஎம் அண்ட் ஓடிஎம் ரெண்டாகவும் இருந்திருக்காங்க. 24,800 புட் ஐடிஎம் ஓடிஎம் ரெண்டாக இருந்திருக்காங்க. 24,800 கால் ஐடிஎம் ஓடிஎம்மாக இருந்திருக்காங்க. 24,900 கால் 24,900 கால் இதுவும் ஐடிஎம் ஓடிஎம்மாக இருந்திருக்காங்க. 24,500 புட் ஓடிஎம்மாக மட்டும் இருந்திருக்காங்க. 24,750 புட் ஐடிஎம் ஓடிஎம்மாக இருந்திருக்காங்க. ஸோ இவங்க 24,500 புட்டும் 25,000 கால் மட்டும்தான் நேற்று ஓடிஎம் வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அப்போ இதோட மிட்டு அப்படின்னு பார்த்தா 24,750. அப்போ மார்க்கெட் 24,750க்கு மேலேயும் 24,750க்கு கீழேயும் எப்படி வணிகப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். இது வேல்யூம் வைஸில். டேர்ன் ஓவர் வைஸில் பார்த்தா இவங்க 24,800 அப்படிங்கிற கால் புட் அதிகமான வர்த்தகம். அது மாதிரி 24,700 புட் 24,900 கால். அப்போ இது வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராடல் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த 24,700 டு 24,900 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கல் ஒரு அரண். அப்போ 24,800 நடுநிலையாகவும் 24,900 24,700 இது ஒரு பாக்ஸ் பேட்டர்னாகவும் மார்க்கெட் இருக்க போகிறாங்க. நடுநிலை 24,800. அப்போ இதன் தாக்கத்தின் அடிப்படையில் எப்படி சந்தை வந்துட்டு வர்த்தகமாகறாங்க அப்படிங்கிறதான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். முக்கியமாக டிகே பண்ணிட்டாங்க அப்படின்னா செக்கு மாடு கான்செப்ட் ஆகிடும். செக்கு மாடு என்ன பண்ணுன்னா ஒரு புள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு அரண் ஒரு ஆரம் வச்சு அதை ஒரு விட்டமாக கனெக்ட் பண்ணி அது அந்த ரவுண்டுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்படியே தான் சுற்றிட்டு இருக்கும், இதை விட்டு வெளியில் போகாது. இந்த கான்செப்ட் போனால் நின்ன இடத்துல இருந்து ப்ரீமியத்தை டிகே பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு வேல்யூம் கம்மியாகவும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகாமையும் டிகே இல்லைன்னா மார்க்கெட் நல்ல ஒரு வால்டிலிட்டி இருக்க போகுது. அதனால் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பையர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பும் இருக்கும். அதுவும் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன் மோடில் இருக்கும். ஜாக்கிரதையாக நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ண முற்பட வேண்டும்.
டைம் வேல்யூ பாருங்கள். இப்போ 24,750 டு 24,850 100 ரூபா. கால் ஆப்ஷன் 125 ரூபா இருக்காங்க. இந்த புட் ஆப்ஷன்ஸ் 154 இருக்காங்க. 279 ரூபா, 100 ரூபா போக 179 ரூபா டைம் வேல்யூ இருக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட 1.75 மடங்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பணத்தை தான் இவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டாங்க. 81 100, அப்போ 181 ரூபா. அப்போ இதை நன்றாக நீங்கள் உணர்ந்து பார்த்தாலே இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் செயினில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களால் முடிக்க முடியும். இந்த டிகே பண்ணணும்னா மார்க்கெட் மொமெண்டம் பண்ணித்தான் ஆகணும். ஆனால் உங்களுக்கு டிகே மோடில் இன்றைக்கி போயிட்டாங்கன்னா அவங்க சர்வசாதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸை மாற்றியே டிகே பண்ணிவிடுவாங்க. இங்கே எடுத்த எடுப்புலேயே இந்த பக்கம் 8 இந்த பக்கம் ஒரு 10ன்னு மாற்றினாங்கன்னா அப்படியே உங்களுக்கு டிகே ஆகிடும். அதனால் இதனை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் இன்றைக்கி எப்படி இறங்குறாங்க? இப்போ 110 இருக்கிறது சீராக இறங்குதா, இல்லை 9:15க்கு மார்க்கெட் தொடங்கும் 9:20க்கே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா, 60 ரூபா, 50, 40ன்னு மாற்றுறாங்களா அப்படிங்கிறதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.